எல்லோருக்கும் நூறு சதவீதம் உணவு வழங்குகிற மாநிலம் தமிழகம். எந்த காலத்திலும் ரேஷன் கடையை யாராலும் நிறுத்த முடியாது என உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் பேட்டி. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே சவளக்காரன் ஊராட்சி அரசூர் கிராமத்தில் பகுதி நேரம் அங்காடியை உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சாந்தா உள்ளிட்ட வருவாய்த்துறை, வட்ட வழங்கல் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது திருவாரூர் மாவட்டத்தில் தற்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பெய்த கனமழையால் தொண்ணூத்தி ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூணு ஹெக்டேர் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது நான்காயிரம் ஹெக்டேர் பாதிப்பு கூடியுள்ளது. இந்த மழையால் சில இடங்களில் பெரிதும் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் கணக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உரிய நிவாரணம் வழங்கப்படும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வேளாண் சட்ட திருத்தத்தால் ரேஷன் கடைகள் மூடப்படும் என்கின்ற கேள்விக்கு தமிழகத்தில் ரேஷன் கடைகள் சிறப்பாக விளங்குகிறது. ரேஷன் கடைகள் இல்லாமல் யாரும் எதுவும் செய்ய முடியாது. அனைவருக்கும் பொது விநியோக திட்டத்தை வழங்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. எல்லோருக்கும் நூறு சதவீதம் உணவு வழங்குகிற மாநிலம் தமிழகம். எந்த காலத்திலும் ரேஷன் கடையை யாராலும் நிறுத்த முடியாது. பொது விநியோக திட்டத்தில் இந்தியாவிலேயே தமிழகம்தான் முதல் நிலையை எட்டியுள்ளது என தெரிவித்தார். நன்றி.